ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி நம்ம வத்த குழம்பு பார்க்க போகிறோம். இந்த வத்த குழம்புக்கு நமக்கு அந்த அரைச்ச மசாலா எடுத்துப்போம். அது சாம்பார் பொடிக்கு அரைக்கிற இல்லையா, அதே மசாலா தான். ஒரு ஃபங்க்ஷனில் செய்யும் போது நாங்கள் அந்த சாம்பாருக்கும் வத்த குழம்புக்கும் சேர்த்து ஒன்றாவே வதக்கி அரைச்சி ஆற வச்சு எடுத்துப்போம். இப்போது இங்கே நான் இந்த மாதிரி அளவெல்லாம் டிஸ்பிளேல கொடுக்குறேன். இந்த மாதிரி பொடியை நீங்கள் முன்னாடியே நல்லா நெய் ஊற்றி வறுத்து ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. அது வத்த குழம்புல சேர்க்கும் போது நல்லா வாசனையாகவும் சூப்பராகவும் இருக்கும். உங்களுக்கு இன்னும் தெளிவான விளக்கம் செய்முறை நல்லா புரியணும்னா என் சேனலில் வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். நல்லா சூப்பராக தெளிவாக உங்களுக்கு புரியும்படி. இப்போது இந்த வத்த குழம்புக்கு நம்ம எப்போ செய்கிற ஸ்டைலு, முன்னாடி புளி தண்ணியை கரைச்சி அந்த தண்ணியை எடுத்து அதில் மஞ்சத்தூள், வெல்லம், உப்பு சேர்த்து குழம்புத்தூள், நாங்கள் ஆச்சி குழம்புத்தூள் சேர்த்துப்போம், இல்லை அரைச்ச குழம்புத்தூள் கொடுத்தாலும் சேர்த்துப்போம். சேர்த்து நல்லா கலக்கி அந்த புளி தண்ணி கொஞ்சம், அதாவது புளிக்கணும், ஆனால் ரொம்ப புளிப்பாக இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம இந்த அப்படியே நம்ம ஒரு 10 லிட்டர் தண்ணி வைக்கிறோன்னா அதில் 5 லிட்டர் அளவு தண்ணி கொதித்து சுண்டுற அளவுக்கு கொதிக்க வைப்போம். அப்போ புளிப்பு உரப்பு அதிகமாகிடும். சரியா? நான் புரியுது உங்களுக்கு சொல்கிறது புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போது இந்த மிளகாய்த்தூள், இந்த புளி தண்ணி, இந்த வெல்லம், மஞ்சத்தூள், இது கூடவே சின்ன வெங்காயம், தக்காளி சேர்த்து கொதிக்க வச்சிடணும். அப்புறம் நல்லா ஒரு 10 மணி நேரம் ஊறின அந்த மொச்சக்கடலையை இந்த கூடையை சேர்த்துடணும். நல்லா வேகும். ஏன்னா புளித்தண்ணி ரொம்ப நேரம் கொதிக்க போகுது. அதுக்குள்ளே தக்காளி குழஞ்சிரும், சின்ன வெங்காயம் வெந்துடும், மொச்சக்கடலை வெந்துடும். இங்கே பாருங்கள், அந்த சின்ன வெங்காயம், மொச்சக்கடலை, தக்காளி எல்லாமே சேர்த்து இதை நல்லா கொதிக்க விட போகிறோம். அப்படி நம்ம எந்த அளவுக்கு தண்ணி வச்சுருக்கோமோ அதுக்கு பாதி அளவுக்கு கொதித்து தண்ணி சுண்டி நமக்கு கிடைக்கணும். அப்போ தான் அந்த காரக்குழம்பு நல்ல ஒரு ருசி, நல்ல ஒரு டேஸ்ட்டு நமக்கு கிடைக்கும். வளர்ந்து வரும் மாஸ்டர் உங்களுக்காக தான் என் வீடியோ. நீங்கள் வீடியோ பாருங்கள். ரொம்ப ஈஸியான செய்முறை இது. இந்த மாதிரி செய்முறையில் செய்யும் போது எந்த தவறு இல்லாமல் நம்ம ஒரு 100% அளவுக்கு நல்ல ஒரு சமையலை உருவாக்கலாம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அந்த புளி தண்ணியில் நீங்கள் காரம் சேர்த்து பார்க்கும்போது கண்டிப்பாக அதிக காரம் இருக்கக்கூடாது. அந்த புளிப்பு எந்த அளவுக்கு நீங்கள் பார்க்குறீங்களோ அதே அளவுக்கு அந்த காரமும் இருக்கணும். கடைசியாக நாங்கள் நல்லா கொதிக்க வச்சு தான் அந்த கசகசா முந்திரியை சேர்த்துப்போம். இப்போது ரொம்ப நேரம் கொதிக்கணும், அதனால் இப்போவே சேர்த்துக்கிட்டோம். அதனால் இப்போது நீங்கள் அந்த அரைச்ச மசாலா பொடி சொன்னல, அதையும் இப்பே சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கிறோம். இந்த பொடியை இந்த கசகசா முந்திரி பருப்புலாம் சேர்க்கும் போது நல்ல ஒரு கொழுகொழுப்பு தன்மை நமக்கு நல்லா கொதித்து நமக்கு கிடைக்கும். இது கூடவே கொதிக்கும் போது நல்லெண்ணெய் ஒரு 1 லிட்டர் அளவுக்கு சேர்த்துக்கணும். கண்டிப்பாக 2 லிட்டர் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் எந்த அளவுக்கு அதிகமாக சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல வாசனையும் சாப்பிட நல்ல சுவையும் கிடைக்கும். தனியாக ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி தாளிப்பு வதக்க போகிறோம். 4 லிட்டர் ரீஃபைண்ட் ஆயில் எண்ணெய், 2 லிட்டரு நல்லெண்ணெய், மொத்தம் 6 லிட்டர். 250 பேர்லேருந்து 300 பேர் சாப்பிடலாம். இந்த வத்த குழம்பு அளவெல்லாம் டிஸ்பிளேல கொடுக்குறேன். இது கூட நான் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இதில் என்னென்ன பொரிச்சு நான் தனியாக எடுத்துக்கிறேன் பாருங்கள். கத்திரிக்காயை நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்து சேர்த்தா தான் நல்ல வாசனை கிடைக்கும், சாப்பிடவும் ருசியாக இருக்கும். கத்திரிக்காய் நல்லா முக்கால் பாகம் நல்லா பொரியிற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வடவம் பொரித்து எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் மணத்தக்காளி பொரித்து எடுத்து வச்சுக்கணும். அளவெல்லாம் டிஸ்பிளேல கொடுக்குறேன், தீச்சலை விட்டுறக்கூடாது. எண்ணெய் அனலோட பதம் கரெக்டாக இருக்கணும். இப்போ நான் ஒரு முக்கியமான விஷயம், இந்த வத்த குழம்புக்கு அதிக ருசியே இந்த கசகசா முந்திரி தான். அதை ஆரம்பத்து முதல்ல நீங்கள் மண்டபத்துக்கு போன உடனே கசகசாவை எடுத்து ஊற வச்சிடணும். முந்திரி சீக்கிரமாக ஊறிடும், ஆனால் கசகசா ஊறாது. கசகசா ஊறி அது நம்ம கிரைண்டரில் அரைக்கும் போது தான் அதிக கொழுகொழுப்பாக நமக்கு மஞ்சி கிடைக்கும். மிக்சியில் அரைச்சிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக மையாது, அப்படியே முழுசு முழுசாக இருக்கிற மாதிரியே இருக்கும். எந்த அளவுக்கு கசகசா நமக்கு ஊறி அது மஞ்சி நமக்கு கிடைக்குதோ அந்த அளவுக்கு ருசி அதிகமாகும். இது ரொம்ப முக்கியம். ஃபங்க்ஷனுக்கு செய்ய போயிட்டீங்கன்னா ஆரம்பத்தில் போன உடனே கசகசாவை எடுத்து ஊற வச்சிடுங்க. அது கூட முந்திரி பருப்பும் சேர்த்து ஊற வச்சிடுங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்புறம் தேங்காயை நம்ம இதுக்கு ஒரு 6-7 தேங்காய் நல்ல பெரிய பெரிய காயை எடுத்து உடச்சி மிஷினில் திருவி அரைச்சி எடுத்துக்கிட்டோம். தேங்காய் கசகசா ரொம்ப முக்கியம். இந்த வத்த குழம்புக்கு கூடுதல் சுவையும் அந்த கெட்டியான தன்மையும் நமக்கு தேங்காய், கசகசா, முந்திரி பருப்பு இதனால தான் நமக்கு கிடைக்கிறது. இப்போது இந்த எண்ணெயிலே முன்னாடி ஆரம்பத்தில் எண்ணெய் ஊற்றி தேவையான கத்திரிக்காய், வடவும், மணத்தக்காளி பொரித்து எடுத்து அதே எண்ணெயில் பூண்டு, வெங்காயம் நமக்கு நல்லா சேர்த்து வதக்கி அப்படியே தூக்கி எப்பவும் போல் அந்த கொதிக்கிறதுலேயே புளி தண்ணி அதில் சேர்த்துப்போம். அதிக வெங்காயம் சேர்த்துப்போம். நல்ல ஒரு இங்கே கிடைக்கிற ருசியே எங்களுக்கு இந்த வெங்காயம்தான். இப்போது சின்ன வெங்காயத்தில் பாதி கொதிக்கும் போது சேர்த்துட்டு பாதி இந்த இதுலேயும் வதக்கிக்கலாம். நம்ம அதிகமாக செய்யும் போது நாங்கள் அந்த புளி தண்ணி கூட சேர்த்துடுவோம். இப்போது கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துட்டு நம்ம ஸ்லைஸாக வெட்டி வச்சிருந்த அந்த பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதங்கணும். நல்லா வதக்கிட்டு இதுக்கு முன்னாடியே நம்ம அந்த புளி தண்ணி நல்லா கொதிக்க வச்சு நம்ம எடுத்து வச்சிட்டோம். இது நல்லா வதங்கின உடனே இதை அப்படியே அதில் ஊற்றி கிளறி விட்டு திரும்ப கொதிக்க விடணும். ஸ்லோவாக அனல் வைக்கணும். ஏன்னா நம்ம கசகசா முந்திரி பருப்பு ஊற்றி அரைச்சி ஊற்றிருக்கோம், அந்த சாம்பார் அந்த பொடியை அரைச்சி நம்ம சேர்த்துருக்கோம். நல்லா கெட்டியான பக்குவத்தில் இருக்கும். இங்கே பாருங்கள், நம்ம தண்ணி எங்கே கரண்டி காட்டுற பாருங்க, அங்கே வச்சோம். அப்படியே பாதிக்கு பாதி நமக்கு சுண்டி நமக்கு கெட்டியாக இருக்குது. இதில் நம்ம பக்கத்தில் வதக்கிற அந்த வெங்காயம், பூண்டு, சாந்து எல்லாத்தையும் எடுத்து அப்படியே இதில் சேர்த்துட்டு இது கூட நம்ம வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காய், வடவம், மணத்தக்காளி இதெல்லாம் அப்படியே சேர்த்து இது கூட நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். நான் திரும்பவும் சொல்கிறேன், புதுசாக பார்க்குற வியூவர்ஸ், ரெகுலராக பார்க்குற என் சப்ஸ்கிரைபர் நண்பர்கள், உங்களுக்கு இன்னும் விளக்கமாக புரியணும், இன்னும் புளி எப்படி நம்ம ஊற வச்சு வடிகட்டணும், அதில் என்னென்ன சேர்க்குறோம், எப்படி சேர்க்குறோம்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா என் சேனலில் நான் நிறைய வத்தக்குழம்பு வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். அதில் விளக்கமாக செய்முறை ஈஸியாக உங்களுக்கு சூப்பராக சொல்லி கொடுத்துருக்கேன்.
இது குறைஞ்ச டைமில் உங்களுக்கு போட்டிருக்கேன். இதில் புரியலன்னா நீங்கள் என் சேனல் வீடியோ போய் பாருங்கள், இன்னும் உங்களுக்கு சூப்பராக புரியும். இப்போ பாருங்கள், நான் சொன்ன மாதிரி அந்த கொதிக்க வச்ச புளி தண்ணி கூட எல்லாத்தையும் சேர்த்து அப்படி நமக்கு எவ்வளோ ஒரு சூப்பராக கலராக இருக்குது பாருங்கள். இந்த கலருக்கு காரணம் அந்த குழம்பு மிளகாய் தூளும் மஞ்சத்தூளும் தான். பார்க்கவே சூப்பராக இருக்கும். நான் சொன்னேன் இல்லையா தேங்காய், அந்த தேங்காயை மிஷினில் நல்லா துருவிட்டு இந்த மாதிரி மிக்சிக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டு கடைசியாக சேர்க்கணும். கடைசியாக சேர்க்கும் போது நல்ல ஒரு டேஸ்ட்டும் நல்ல ஒரு கெட்டியான தன்மையும் நமக்கு சூப்பராக கிடைக்கும். அவ்வளோதான் வத்த குழம்பு. அது சீராக கொதிச்சு கொதிச்சு பபுள்ஸ் மாதிரி ஒரு கொதிக்கும். அதுலேருந்து அந்த எண்ணெயை கக்கி கக்கி கடைசியாக ஆறின பிறகு தான் நம்மளுக்கு நல்ல ஒரு எண்ணெயோட கத்திரிக்காய் வத்த குழம்பு சூப்பராக இருக்கும். அந்த மொச்சக்கடலையை நல்லா ஒரு 10 மணி நேரம், அதாவது காலையிலேயே மதியமும் நமக்கு வத்த குழம்பு செய்ய போகிறோன்னா நைட்டே ஊற வச்சிடுங்க. எந்த அளவுக்கு ஊறி நம்ம அந்த புளித்தண்ணி கொதிக்கப்படும் சேர்த்து வெந்து நமக்கு கிடைக்குதோ அந்த அளவுக்கு சாப்பாடு சூப்பராக இருக்கும். மொச்சக்கடலை கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. அதே போல் நல்லெண்ணெய் நான் இங்கே 2 லிட்டர் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் 3 லிட்டர் கூட சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு அதிகமாக சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு சுவை கிடைக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. வத்த குழம்புக்கு இன்னொரு அடையாளம் நல்ல எண்ணெய். நல்லெண்ணெய் கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. இப்போது நம்ம அந்த வதக்கி வச்சிருந்தோம்ல கத்திரிக்காய், அந்த வடகம், மணத்தக்காளி, அதை கடைசியாக கொட்டி அப்படியே கிளறும் போது இப்போ ஒரு வாசனை வரும் பாருங்க. ஐயோயோ அப்படியே மணமாக இருக்குங்க. அப்படியே அந்த வாசனையை பார்த்த உடனே சாப்பாடு போட்டு சாப்பிட்டு பார்க்கணும், அவ்வளோ ஆசையாக இருக்கும். இந்த மாதிரி கத்திரிக்காய் எண்ணெயில் பொரித்து கடைசியாக சேர்க்கும் போது அந்த வத்த குழம்புல கத்திரிக்காய் நமக்கு அப்படியே முழுசாக இருக்கிற மாதிரி இருக்கும். சாப்பிட அவ்வளோ சுவையாக இருக்கும். அதே போல் புளியை சேர்த்து நீங்கள் எந்த சமையல் செஞ்சாலும் கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்குங்க. புளியோட உரப்பு நமக்கு நல்லா ஒரு டேஸ்ட்டாக கிடைக்கும். அதே மாதிரி புளியை நல்லா ஊற வச்சு பிசைஞ்சு வடிகட்டுங்க. அப்போ தான் புளியோட உரப்பு முழுசாக நமக்கு கிடைக்கும். இங்கே பாருங்கள், அப்படியே அந்த குழம்பு இறக்கி முடித்த உடனே சின்ன சின்ன சின்னதாக கொதிக்கும் போது அந்த இந்த மாதிரி எண்ணெய் நமக்கு கக்கி சூப்பராக பார்க்க மேலே நல்லாயிருக்கும். நாங்கள் முதல்ல புளி தண்ணியை கொதிக்க வைக்க முதல்ல அடுப்பு பற்ற வைக்கிறது நான் வத்த குழம்பு புளி தண்ணி தான். இப்போது என் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். எங்கேயோ கஷ்டப்பட்டு வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு இந்த வீடியோ பார்த்தால் ஒரு நல்ல அளவு செய்முறையோடு பார்த்து அவங்க சீக்கிரம் ஒரு பெரிய மாஸ்டர் வருவாங்க, வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைமைக்கு வருவாங்க. அது நீங்கள் ஷேர் பண்ணுற ஒரு உதவியாகவும் இருக்கும், நான் சொல்கின்ற எனக்கு ஒரு உதவியாக இருக்கும். ரொம்ப நன்றி.